السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு குல்சும் பின்த் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. ஹஜரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னலாரின் மூன்றாவது மகளாவார்கள். இவர்கள் அபூலஹபின் மகன் உபைதா என்பவனை மணந்திருந்தார்கள். ஆனால் மணமகள் அழைப்பு நடக்கவில்லை. அன்னலாருக்கு நபித்துவம் கிடைத்து ஏகத்துவ பரப்புரை தொடக்கியதால் அபூலஹபின் உத்தரவுப்படி உத்தைபா இவரை தலாக் செய்து விட்டான். இவரின் அக்கால் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த பிறகு ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்னலார் திருமணம் செய்து வைத்தார்கள். உஸ்மானுக்கும் உம்மு குல்சுக்கும் விண்ணின் வஹியின் காரணமாக திருமணம் செய்து வைத்தேன் என்று அன்னலார் குறிப்பிட்டார்கள். இரண்டாவது திருமணத்தின் மூலம் இவருக்கு குழந்தை ஏதும் பிறக்கவில்லை. இவர்கள் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு சாபான் மாதம் வஃபாத்தானார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். தண்ணீர் நிரம்பியே இருத்தல். ஒரு பயணத்தில் தண்ணீர் பற்றாக்குறை பற்றி சஹாபாக்கள் அன்னலாரிடம் முறையிட்டார்கள். தண்ணீரை தேடி வருமாறு ஒரு நபரை அன்னலார் அனுப்பினார்கள். தேடி சென்றவர் 2 தோல் பைகளில் தண்ணீருடன் ஒரு பெண் மணியை கண்டார். அவரை அன்னலாரிடம் அழைத்து வந்தார். அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றுமாறு அன்னலார் சொன்னார்கள். ஊற்றியதும் இப்போது குடியுங்கள் என்றார்கள். இதை அறிவித்தவர் மேலும் கூறியதாவது, நாங்கள் 40 நபர்கள் தேவையான அளவுக்கு தண்ணீரை குடித்தோம். எங்கள் பாத்திரங்களையும் நிரப்பிக்கொண்டோம். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த பெண்மணியின் தோல் பையில் இருந்த தண்ணீர் அப்படியே இருந்தது என கூறுகிறார்கள். சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. வட்டியை தவிர்த்திடுக. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், வெற்றியடைவீர்கள் என சூரா ஆல இம்ரானில் அல்லாஹ் கூறுகிறான். குறிப்பு, குறைவாகவோ கூடுதலாகவோ வட்டிக்கு வாங்குவதும் வட்டிக்கு கொடுப்பதும் வட்டி பணத்தில் புசிப்பதும் ஹராமாகும். இதற்கு கொடிய தண்டனை உண்டு என குர்ஆன் மற்றும் ஹதீஸில் வந்துள்ளது. எனவே எல்லா முஸ்லிம்களும் இதை தவிர்ப்பது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஹலாலான உணவு பயன் தரும் கல்வி. நபிசாஸ்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுத பின் இந்த துவாவை ஓதுவார்கள் என உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தொய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தொய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஹலாலான உணவையும் பயன் தரும் கல்வியையும் ஒப்புக்கொள்ளப்படும் அமலையும் வேண்டுகிறேன் என துஆ செய்வார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஒழு இருந்தும் ஒழு செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒழு இருந்த போதிலும் ஒழு செய்பவருக்கு 10 நன்மைகள் எழுதப்படுகின்றன என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, இறை நிராகரிப்பின் தண்டனை நரகமே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் நிராகரித்து கொண்டும் மக்களை அல்லாஹ்வின் பாதையில் தடுத்து கொண்டும் பின்னர் நிராகரிப்பவர்களாக இருக்கும் நிலையிலே இறந்தும் விடுகிறார்களோ அத்தகையவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என கூறுகிறான். ஏழாவது தலைப்பு சூரா முஹம்மதிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, இம்மையை விட மறுமை மேலானது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்களோ இவ்வுலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் மறுமையோ சிறந்ததும் என்றென்றும் நிலைத்திருப்பதும் ஆகும் என சூரா ஆலாவிலே அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, கௌசர் தடாகத்தின் நிலை எப்படி இருக்கும்? கௌசர் தடாகத்தின் பாத்திரம் நட்சத்திரத்திற்கு சமமாக இருக்கும். அதில் எவர் ஒரு மிடர் தண்ணீரை குடித்தாலும் அவரது தாகம் நிரந்தரமாக தணித்துவிடும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறந்ததாக சௌபான் ரலியல்லாஹு அறிவித்ததாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபியொலி மருத்துவம், வீக்கத்திற்கு வைத்தியம். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முகத்திலும் தலையிலும் வீக்கம் ஏற்பட்டது. அதை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். உடனே அன்னலார் அவர்களின் வீட்டுக்கு சென்று வலியுள்ள இடத்தில் துணியை போட்டு அத்துணிக்கு மேலாக தமது திருக்கரத்தை வைத்து 3 முறை இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம அத்ஹிபு அன்ஹா சூஅஹு வ ஃபஹ்ஷஹு பிதஅவதி நபியிக த்வய்யிபில் முபாரக்கில் மக்கீன் இந்தக பிஸ்மில்லாஹ். இதை ஓதிக்கொள்ளுமாறும் கூறினார்கள். பிறகு 3 நாட்கள் வரை அவர்கள் இவ்வாறே ஓதிட வீக்கம் வடிந்து சுகமானது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடையே பகைமை கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் முந்திச் செல்ல பேராசைப்படாதீர்கள், உங்களுடைய தொடர்புகளை துண்டிக்காதீர்கள், மாறாக அல்லாஹ்வின் அடியார்களை அல்லாஹ்வின் கட்டளைப்படி சகோதரர்களாக ஆகிருங்கள். இந்த ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவித்ததாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்ல அல்லாஹ் இதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் சோனத்தில் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.